வணக்கம் Blender Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம Blenderல இந்த மாதிரி ஒரு text animation geometric nodes use பண்ணி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னோட Blender open பண்ணியிருக்கேன். இதில் மேலே டாப்பில் ஜியோமெட்ரிக் நோட்ஸ் டேப் கிளிக் பண்ணுறேன். இது என்னோட ஜியோமெட்ரிக் நோட்ஸோட விண்டோ. இப்போ அந்த கேமராவை செலக்ட் பண்ணி delete key press பண்ணி delete பண்ணிடுறேன். Shift A press பண்ணி ஒரு பிளேன் போட்டுக்கிறேன். இப்போ ஜியோமெட்ரிக் நோட்ஸ் விண்டோ கீழே பாருங்கள், இது ஜியோமெட்ரிக் நோட்ஸ் விண்டோ. இதில் நியூ ப்ரெஸ் பண்ணி குரூப் இன்புட் அப்படிங்கிறத நான் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு இதை delete பண்ணிடுறேன். இப்போ Shift A press பண்ணி சர்ச்சில் ஸ்ட்ரிங் டு கர்வ்ஸ் அப்படிங்கிற நோடை செலக்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது எதுக்குன்னா இதை வச்சு நம்ம டெக்ஸ்ட் கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ அந்த ஸ்ட்ரிங் டு கர்வ்ஸ்லேருந்து கர்வ் இன்ஸ்டன்ஸ் எடுத்து நான் ஜியாமெட்ரி அவுட்புட்டோட கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த நோட்டில் ஸ்ட்ரிங்குன்னு இருக்கு பாருங்க. இந்த இடத்துல போய் என்ன டைப் பண்ணுறனோ அது எனக்கு வந்து இங்கே அவுட்புட்டில் வந்துடும். ஸோ அதுக்காக என்ன பண்ணுறதுல ஒரு தமிழ் டெக்ஸ்ட் போடணும் எனக்கு. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நான் tamilfontconverter.co.in அப்படிங்கிற சைட்டுக்குள்ளே போயிட்டு நான் யூஸ் பண்ண போகிற செந்தமிழுங்கிற ஃபாண்ட்டு. ஸோ யூனிகோட் டு செந்தமிழ்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுறேன். எந்திரன் அப்படின்னு டைப் பண்ணி ஸ்பேஸ் கொடுக்குறேன். இப்போ எனக்கு டெக்ஸ்ட் வந்துருச்சு. ஸோ இப்போ நான் கன்வெர்ட் டெக்ஸ்ட் கொடுத்து இந்த டெக்ஸ்ட்டை காப்பி பண்ணிக்கிறேன். Control C copy பண்ணிவிட்டு என்னோடய Blender ஸ்க்ரீனில் வந்துட்டு இங்கே நான் பேஸ்ட் பண்ணுறேன். Control V கொடுத்து என்டர் கொடுக்குறேன். ஸோ இந்த டெக்ஸ்ட் இங்கே வரல எனக்கு. அது காரணம் இங்கே ஃபாண்ட்டை மாற்றணும். ஸ்ட்ரிங் டு கர்வ்ஸ் நோட்டில் இருக்கிற இந்த ஃபாண்ட் பாக்ஸில் போயிட்டு ஸோ ஃபாண்ட்டை நான் செலக்ட் பண்ணுறேன். நான் செலக்ட் பண்ணுறது செந்தமிழ் 014 அப்படிங்கிற ஃபாண்ட்டை நான் செலக்ட் பண்ணி ஓப்பன் ஃபாண்ட் கொடுக்குறேன். எனக்கு இங்கே ஃபாண்ட் வந்துருச்சு. ஸோ இப்போ இந்த ஃபாண்ட்டை நான் ரொட்டேட் பண்ண, இந்த டெக்ஸ்ட்டை நான் ரொட்டேட் பண்ணோம் அப்படின்னா Shift A press பண்ணி ட்ரான்ஸ்ஃபார்ம் ஜியாமெட்ரி அப்படிங்கிற நோடை ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிட்டு இப்போது இதில் பார்த்தீங்கன்னா X Y Z movement இருக்கும், ரொட்டேஷன் இருக்கும், ஸ்கேல் இருக்கும். நான் மூவ் பண்ணால் மூவ் பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ ரொட்டேட் பண்ணலாம், இதை என்னென்ன பண்ணிக்கலாம். ஸோ ஸ்கேல் பண்ணாலும் ஸ்கேல் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்தையும் நான் 0 பண்ணுறேன். ஓகே, ஸோ எக்ஸ் ஆக்சஸில் இப்போ 90 டிகிரிஸ் நான் ரொட்டேட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த டெக்ஸ்ட்டுக்கு ஒரு சர்ஃபேஸ் கொடுக்கணும் அப்படின்னா Shift A press பண்ணி ஃபில் கர்வ் அப்படிங்கிற ஒரு நோடு ஆட் பண்ணுறேன். இப்போ எனக்கு சர்ஃபேஸ் வந்துடும். இது எக்ஸ்ட்ரூட் பண்ணணும் அப்படின்னா Shift A press பண்ணி எக்ஸ்ட்ரூட் மெஷின் கொடுத்து கனெக்ட் பண்ணுறேன். எனக்கு எக்ஸ்ட்ரூட் ஆகிடும். இப்போ பாருங்கள், டெக்ஸ்ட் எக்ஸ்ட்ரூட் ஆகிடுச்சு. ஸோ இந்த எக்ஸ்ட்ரூஷன் பாருங்கள், எனக்கு பின்னாடி இந்த இடம்லாம் ஃபில் ஆகல. அதுக்காக நான் என்ன பண்ணுறேன், Shift A press பண்ணி ஜாயின் ஜியாமெட்ரி அப்படிங்கிற நோடு ஆட் பண்ணுறேன். ஃபில் கர்வ் நோட்லேருந்து ஒரு கனெக்டர் எடுத்து ஜாயின் ஜியாமெட்ரியோட நான் கனெக்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு டெக்ஸ்ட் ஃபில்லாக இருக்கும். ஸோ இந்த எக்ஸ்ட்ரூஷன் எனக்கு இவ்வளோ வேண்டாம். ஸோ நான் எக்ஸ்ட்ரூஷனை கம்மி பண்ணுறேன். எப்படி கம்மி பண்ணலாம் அப்படின்னா எக்ஸ்ட்ரூட் மெஷ் ஆப்ஷனில் போயிட்டு ஆஃப் செட்டை கம்மி பண்ணலாம். இப்போ 0.2 கொடுத்தா எனக்கு இங்கே எக்ஸ்ட்ரூஷன் கம்மி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம டெக்ஸ்ட் கிரியேட் பண்ணியாச்சு. எனக்கு இப்போ இதில் வந்து எனக்கு அந்த பார்ட்டிகல்ஸ் கிரியேட் பண்ணணும். அது எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ Shift A press பண்ணி மெஷ் டு வால்யூம் அப்படிங்கிற நோட் ஆட் பண்ணுறேன். ஸோ இப்போ இங்கே வால்யூம் கிரியேட் ஆயிடுச்சு எனக்கு. இந்த இதில் பாருங்கள், ஃபுல்லாக எனக்கு ஃபில் ஆகலை, அங்கங்கே ரொம்ப எம்டியாக இருக்குது. எனக்கு பர்ஃபெக்டாக ஃபில் ஆகிறதுக்கு என்ன பண்ணுறேன், Shift A press பண்ணி ரியலைஸ் இன்ஸ்டன்சஸ் அப்படின்னு ஒரு நோட் இருக்குது. ரியலைஸ் இன்ஸ்டன்சஸ் அப்படிங்கிற நோடை வந்து ஜாயின் ஜாமெட்ரிக்கும் மெஷ் டு வால்யூம்க்கு நோடில் இப்படி ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், எனக்கு இந்த டெக்ஸ்ட் எனக்கு இங்கே ஃபுல்லாக ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ இது நல்லா ஃபுல்லாக கிளியராக தெரியறதுக்கு டென்சிட்டி இன்க்ரீஸ் பண்ணலாம். இப்போ நான் வந்து ஒரு 500 கொடுத்தேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கே பாருங்கள், டெக்ஸ்ட்குள்ளே எனக்கு வால்யூம் வந்துருச்சு. ஸோ எட்ஜஸ்ல எனக்கு ஷார்ப்பாக இருக்குல்ல, ரொம்ப ரஃப்பாக இருக்குது பாருங்கள், பாக்ஸ் பாக்ஸாக இருக்குல்ல, அதை வராமல் இருக்கணும். அந்த வாக்ஸல் அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணலாம். இப்போ ஒரு 250 கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், எனக்கு டெக்ஸ்ட் எனக்கு கிளியராக வந்துருச்சு. இன்னும் கூட இன்க்ரீஸ் பண்ணாலும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் வாக்ஸல் அமௌண்ட்டை. ஸோ இப்போ வால்யூம் கிரியேட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து பார்ட்டிகல்ஸ் ஆட் பண்ணணும். அதுக்கு வந்து என்ன நோட் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ஷிஃப்ட் ஏ ப்ரெஸ் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பாயிண்ட்ஸ் இன் வால்யூம்னு ஒரு நோட் இருக்குது. இதை ஆட் பண்ணுறேன். இப்போ இதை ஆட் பண்ணிட்டு பாருங்கள், இங்கே பாயிண்ட்ஸ் வந்துருச்சு. ஸோ இதோட டென்சிட்டியை நான் இன்க்ரீஸ் பண்ணுறேன். இப்போ நான் வந்து ஒரு 1000 வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கே பாருங்க, எனக்கு அந்த பார்ட்டிகல்ஸ் வந்துருச்சு. இதை வச்சு தான் நம்ம வந்து அந்த பார்ட்டிகல் எஃபெக்ட்ஸ் கிரியேட் பண்ண போகிறோம். இப்போ டிஸ்ட்ரிபியூட் பாயிண்ட்ஸ் வால்யூம் கொடுத்து இதுக்கு வால்யூம் கிரியேட் பண்ணியாச்சு. இப்போ இந்த பார்ட்டிகலோட சைஸை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அது எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னா ஷிஃப்ட் ஏ ப்ரெஸ் பண்ணி செட் பாயிண்ட் ரேடியஸ் அப்படின்னு ஒரு நோடு இருக்குது. இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணால் இப்போ இந்த பார்ட்டிகளோட ரேடியஸை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். இப்போ பாருங்கள், 0.05 இருக்குது, நான் 0.01 கொடுக்குறேன். இந்த பார்ட்டிகலோட ரேடியஸ் கண்ட்ரோல் பண்ணலாம் இந்த இடத்துல. ஸோ எவ்வளோ வேணுமோ வச்சுக்கலாம். இப்போ 0.005 கொடுத்தா இன்னும் கண்ட்ரோல் ஆகிடும் எனக்கு. ஸோ நான் டென்சிட்டி இன்னும் கூட இன்க்ரீஸ் பண்ணால் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்படி இப்போ 1000 கொடுக்குறேன், இங்கே இப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போதைக்கு 500 இருக்கட்டும். இங்கே மஸ்ட் வால்யூமு இந்த டென்சிட்டி நான் வந்து ஒரு 500 வச்சுக்கிறேன், அப்புறம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே 0.01 கொடுக்குறேன். ஸோ இப்போ நம்ம பார்ட்டிகல்ஸ் கிரியேட் பண்ணியாச்சு. இது எப்படி வந்து அனிமேஷன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வியூ போர்ட் விண்டோவில் போயிட்டு இசட் ப்ரெஸ் பண்ணி ரெண்டர் விண்டோ போய்டுறேன். ரெண்டர் வியூ செட் பண்ணிவிட்டு மேலே டாப்பில் ஷேடிங் ஆப்ஷன்ஸில் போயிட்டு சீன் லைட் சீன் ரெண்டுத்தையும் ஆஃப் பண்ணிடுறேன். ஸோ இங்கே பிரைட்டாக தெரியும். நம்ம லைட்டிங் பண்ணுறப்போ அதை ஆன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து அனிமேஷன் எப்படி கிரியேட் பண்ணலாம் அப்படின்னா நாய்ஸ் டெக்ஸ்டரோட யூஸ் பண்ணலாம். அதுக்கு முதல்ல ரிப்பீட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து ஜியாமெட்ரிக் நோட்ஸில் ஆட் பண்ணியிருக்காங்க. அது என்ன பண்ணோம் அப்படின்னா நாய்ஸ் டெக்ஸ்டோட நம்ம அதை கனெக்ட் பண்ணுறப்போ நம்ம வந்து எவ்வளோ தூரம் அந்த அனிமேஷன் ரிப்பீட் ஆகணும், அந்த எஃபெக்ட் ரிப்பீட் ஆகணும் அப்படிங்கிறத நம்ம இங்கே கண்ட்ரோல் பண்ணலாம். ஷிஃப்ட் ஏ ப்ரெஸ் பண்ணி ரிப்பீட் அப்படின்னு டைப் பண்ணி அதனோட ஆட் பண்ணிக்கிறேன். இது ரிப்பீட் நோடு. ஸோ இதை எப்படி செலக்ட் பண்ணி சென்டராக பிளேஸ் பண்ணிக்கலாம். பிளேஸ் பண்ணிட்டு செட் பாயிண்ட் ரேடியஸ் எடுத்து ஜாமெட்ரியோடையும் இந்த ரிப்பீட் ஜாமெட்ரி அவுட்புட் எடுத்து குரூப் அவுட்புட் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ எனக்கு கனெக்டாக இருக்கும். ஸோ இந்த எஃபெக்ட் இங்கே இருக்காது, ஏன்னா நம்ம இன்னும் ஆட் பண்ணல. ஸோ இப்போ ஷிஃப்ட் ஏ ப்ரெஸ் பண்ணி ஒரு நாய்ஸ் டெக்ஸ்டர் ஆட் பண்ணுறேன். அப்புறம் ஷிஃப்ட் ஏ ப்ரெஸ் பண்ணி ஒரு செட் பொசிஷனோட ஆட் பண்ணிக்கிறேன். இந்த செட் பொசிஷனோட என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளோட டெக்ஸ்டோட அந்த எஃபெக்டோட பொசிஷனை கண்ட்ரோல் பண்ணும். ஸோ செட் பொசிஷனோட எடுத்து நான் ரிப்பீட் நோட இப்படி கனெக்ட் பண்ணிக்கிறேன். அப்புறம் நாய்ஸ் டெக்ஸ்டோட கலர் எடுத்து ஆஃப் செட்டோட இப்படி கனெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்க, எனக்கு இந்த இடத்துல அந்த நாய்ஸ் வந்து அனிமேட் ஆயிருக்கும். ஸோ இந்த பொசிஷன் நகர்ந்துருச்சு பார்த்தீங்களா. அதுக்கு என்ன பண்ணலாம், அந்த நார்மலைஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க நாய்ஸ் டெக்ஸ்டரில். இந்த நார்மலைஸ் ஆப்ஷனை அன்செக் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு அது நார்மலாக வந்து பிளேஸ் ஆகிடும். ஸோ இப்போ ரிப்பீட்டில் இருக்கிற ஐட்ரேஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை நான் இன்க்ரீஸ் பண்ணுறேன். ஒரு 4 வச்சுட்டு இப்போ இந்த ஸ்கேலை வந்து நான் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். இங்கே இந்த ஸ்கேலை அட்ஜஸ்ட் பண்ண பண்ண எனக்கு இங்கே இந்த டெக்ஸ்ட் வந்து இங்கே எனக்கு மூவ் ஆகும். இங்கே பாருங்கள், இப்போ இந்த மாதிரி எனக்கு அந்த நாய்ஸ் அந்த எஃபெக்ட் வந்து வரும். இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னா ஒரு வெக்டார் மேத் நோட் ஆட் பண்ணலாம். ஷிஃப்ட் ஏ ப்ரெஸ் பண்ணி சர்ச்சில் ஒரு வெக்டார் மேத் நோட் ஆட் பண்ணுறேன்.
ஆட் பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். இதில் ஆடில் போயிட்டு ஸ்கேல்னு கொடுத்துக்கிறேன். இப்போ இதோட ஸ்கேலை வந்து நான் கண்ட்ரோல் பண்ணலாம். எவ்வளோ தூரம் ஸ்கேல் ஆகணும் அப்படிங்கிறத நான் இங்கே கண்ட்ரோல் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இப்படி கண்ட்ரோல் பண்ணலாம். நம்ம ஃபுல் 0 வச்சிடுறேன். வச்சுட்டா எனக்கு இந்த இடத்துல வந்து அந்த டெக்ஸ்ட் வந்துடும். ஸோ இந்த ஸ்கேல் அனிமேட் பண்ணால் எனக்கு வந்து அந்த நிறைய பார்ட்டிக்கல் எஃபெக்ட்ஸ் அதெல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்து ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி எனக்கு அந்த எஃபெக்ட் கிடைக்கும். இப்போ இங்கே பாருங்கள், நான் டெக்ஸ்ட்டை வந்து இந்த ஸ்கேலை வந்து இப்போதைக்கு நான் 5ன்னு வைக்கிறேன். ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ 0.5 வச்சுக்கலாம். ஓகே, இதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அந்த நாய்ஸ் டெக்ஸ்சரை வந்து 3Dன்னு இருக்கிறத 4Dன்னு வச்சுக்கலாம். வச்சுட்டு அந்த W value கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோ வேணுமோ நம்மளுக்கு எது செட் ஆகுதோ செட் பண்ணிக்கலாம். ஸோ டென்சிட்டின்னு நான் இடத்துல இப்போ எனக்கு இங்கே ரொம்ப டிஸ்ட்ரிபியூட்டடாக தெரியுது. ஸோ எனக்கு கொஞ்சம் பார்ட்டிகல்ஸ் நிறையா இருந்தால் எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். அதுக்காக என்ன பண்ணுறேன், டென்சிட்டி வந்து ஒரு 5000 வைக்கிறேன். அந்த பார்ட்டிகல் எஃபெக்ட்ஸ் வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரொசீஜரெல்லாம் வந்திருக்கு இந்த இடத்துல. இப்போது இந்த ஸ்கேலை அட்ஜஸ்ட் பண்ணலாம் இந்த இடத்துல நாய்ஸ் டெக்ஸ்டரில் இருக்கிறது. ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணலாம். இப்போ இங்கே பாருங்கள், 1.1 இருக்குது, நான் 1.5 வைக்கிறேன். வச்சுட்டு இன்னும் கூட கொஞ்சம் 1.5 இல்லை 2 வச்சு பார்த்தா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, 2 கூட ஓகே தான் எனக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டில் இருந்தால் எனக்கு என் டெக்ஸ்ட் வந்து ஃபார்ம் ஆகி வரணும் அப்படிங்கிறத நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன் இந்த இடத்துல. இப்போ இந்த டெக்ஸ்ட்டை இந்த ஸ்கேலை வந்து நான் கீப் பண்ணுறேன் இந்த இடத்துல. இங்கே பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் ஃப்ரேமில் மவுஸ் வச்சுட்டு நான் இதை வந்து 1 வச்சுக்கலாம். ஸோ நிறைய டிஸ்ட்ரிபியூட்டடாக இருக்கும். வச்சு இந்த இடத்துல என்ன பண்ணுறேன், ஸ்கேலை வந்து இன்சர்ட் கீ ஃப்ரேம் கொடுக்குறேன். அதேமாதிரி லாஸ்ட்டு ஃப்ரேமில் போய் வச்சுட்டு இதை வந்து நான் என்ன பண்ணுறேன், ஸ்கேலை 0 பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணி இன்சர்ட் கீ ஃப்ரேம் கொடுத்துட்றேன். இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்லேருந்து ப்ளே பண்ண டெக்ஸ்ட் அப்படியே எனக்கு இப்படி ஃபார்ம் ஆகி அப்படியே டிஃபார்ம் ஆகி எனக்கு டெக்ஸ்ட்டாக ஃபார்ம் ஆகும். அப்படியே இங்கே பாருங்கள், பார்ட்டிகல்ஸ்லாம் ஒன்றா சேர்ந்து எனக்கு டெக்ஸ்ட்டாக ஃபார்ம் ஆகும். ஓகே, ஸோ இப்படி தான் வந்து அந்த Particle Animation பண்ணணும். ஸோ இந்த ஸ்கேலை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம், எவ்வளோ வேணுமோ நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த இடத்துல இது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபெக்ட்ஸ் ஆட் பண்ணால் கூட இந்த ஸ்கேல் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணால் கூட எனக்கு ரேண்டமாக எனக்கு ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகி வரும். இப்போ இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு கூட நான் 1லேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே டிஃபார்ம் 0லேருந்து எனக்கு அப்படியே டிஃபார்ம் ஆகி ஃபார்மேஷனில் எனக்கு டெக்ஸ்ட் வந்து அப்படியே வந்து ஃபிக்ஸ் ஆகும் எனக்கு. இங்கே பாருங்கள். ஸோ நம்ம டெக்ஸ்ட் அனிமேஷன் பார்ட் கிரியேட் பண்ணியாச்சு. இப்போ இதை லைட்டிங் பண்ணலாம். லைட்டிங் பண்ணி ரெண்டர் பண்ணோம்னா நமக்கு அந்த எஃபெக்ட் கிரியேட் ஆகிடும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இந்த டுட்டோரியல் சீரிஸோட ஃபர்ஸ்ட் பார்ட் இதோட முடியுது. செகண்ட் பார்ட்ல எப்படி ஷேடிங் பண்றது, அப்புறம் எப்படி ரெண்டர் பண்றது அப்படிங்கறத பார்ப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.